அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள தமிழ் நெஞ்சங்களே, எல்லாருமே மெசேஜில் பாய் அனுப்புங்க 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 அனுப்புங்க, போடுங்க போடுங்க, சுகரை எப்படி குறைச்சிங்க என்னன்னு எவ்வளோ மரியாதைக்கிற ஒரு ரெண்டு இங்கே பாருங்கள். அதாவது முக்கியமாக அந்த இதை நான் காட்டியே ஆகணும், நல்லா பார்த்துக்கிறேங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது உல்ட்டா தெரியுது உங்களுக்கு. ஓகே, இங்கே பாருங்க. ஆர் எம் முருகானந்த ராஜா, இவர் ஒரு ஓனர். என்ன ஓனரு? ஃபார்மசி வச்சுருக்காரு. எங்கே? இங்கே பாருங்க, புதுக்கோட்டையில். நல்ல மனுஷன்தான், பெரிய ஆள், ஒரு நல்ல ஏஜ் இருக்குது அவருக்கு. புரியுதா? என்னுடைய ஏஜ் கம்மியாக கூட தெரியல, பார்க்குறதுக்கு என்னுடைய ஏஜ் கம்மியாக மாதிரி இருக்குது. அவர் போட்டிருக்காரு, எல்லாம் தெரிந்த மாதிரி தொப்பிக்காரர் பேசுவது மிக மிக தவறு. டைப் ஒன் டயாபெட்டிக் என்பது இன்சுலின் சுத்தமாக சுரக்காமல் நின்று போவது. இது சிறு வயதினருக்கு கூட வரலாம். அவர்களுக்கு மாத்திரை வேலை செய்யாது. அவர்களுக்கு இன்டர்வியூ ஊசி போட வேண்டும். வயதானவர்களுக்கு வருவது இன்சுலின் சுரக்கும், அதன் அளவு கம்மியாக இருக்கும். அப்பொழுது மாத்திரை எடுக்க வேண்டும். இது கூட தெரியாமல் பெரிய மருத்துவ மாதிரி பேசுகிறார். நான் மருத்துவம் ஏதாவது பேசினேனா? ஏதாவது இவருக்கு மண்டையில் இருக்கா? நீங்கள் எல்லாரும் நான் காட்டின இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி முந்நூற்றி ஒம்பது வந்துருச்சு, அடுத்த மாதம் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி இவ்வளோ இறக்கியிருக்கேன், அதுக்கு அடுத்த மாதம் இன்னும் இறக்கியிருக்கேன், தொண்ணூத்தொம்பது கொண்டு வந்து நூற்றி ஏழுக்கு வந்துருச்சு, நார்மலுக்கு வந்துருச்சுன்னு தானே சொன்னேன். என்னைக்கா ஊசியை பற்றி பேசினேனா, மாத்திரையை பற்றி பேசினேனா, இல்லை உங்களுக்கு என்ன இதுன்னு நான் கேட்டேனா? இவருக்கு ஏதாவது இருக்கா? இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன். நான் மாத்திரையை பற்றி பேசினா நான் ஜெயிலுக்குள்ளே போகணும் தெரியுமா? எனக்கு டாக்டர் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் என்ன சொல்கிறாரோ அதான் டியூட்டி எனக்கு. நைட்டு காதில் மாட்டிக்கிறவன், டிவியை கவுத்தி மூடிடுவேன், ஆடியோ மட்டும் போயிட்டே இருக்கும் எனக்கு. ஏன்? என் உடம்பு எனக்கு முக்கியம், நான் அதை தான் கேட்க முடியும். அதைத்தானே சொன்னேன். ஒன்று செய்யுங்க, நான் தெரிஞ்ச மாதிரி நான் பேசலை. உங்கள் கடைக்கு யாருக்கு சொல்கிறேன் இது தெரியுமா? ஆர் எம் முருகானந்த ராஜா. புரியுதா? எந்த ஊர் சொன்னேன்? புதுக்கோட்டை. ஐயா கோவப்படாதீங்க, உங்கள் விஷயத்துக்கு சாப்பாடு விஷயத்துக்கு வரேன். ரெண்டாவது நான் புதுக்கோட்டை. நீங்கள் என்ன செய்யுங்க, டாக்டர் ஒவ்வொன்றா அனுப்புவார் உங்கள் கடைக்கு. ஃபோன் பண்ணி, யோ அறிவு இருக்கா உனக்கு, தெரிஞ்ச மாதிரி போட்டு அனுப்பியிருக்க, டயபெட்டிக்னா இப்படி, டயபெட்டிக்னா இப்படி அப்படின்னு கரெக்டாக சொல்லணும். சொல்லாமல் இருக்கக்கூடாது டாக்டர்கிட்ட. புரியுதா? உங்கள் ஊர் டாக்டர் தானே உங்களுக்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லணும். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது நான் பார்த்துறேன் சொல்கிறதுக்கு. புரியுதா? ஏன் அவர் சொன்னதானே நான் சொன்னேன். நான் அதுக்காக படித்தேன். டாக்டர் மோட்டர் படிக்கல, புரியுதா? நான் டாக்டருக்கு படிக்கல. டாக்டர் எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாரு அதை தான் நான் சொன்னேன் மக்களுக்கு. இதைத்தானே சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் சொல்லலையே. எனக்கு இன்சுலின் இங்கே சுரக்குது, இங்கே சுரக்குது, தலையிலேருந்து வருது, கணையத்துலேருந்து வருது, எனக்கு அது அவசியம் இல்லை. புரியுதா? எனக்கு நான் போன இடத்துல எனக்கு என்ன சொன்னார் அதைத்தான் சொல்லியிருக்கேன். ஊச்சை பற்றி பேசலை, மாத்திரையை பற்றி பே பேசக்கூடாது, பெரிய தவறு, எனக்கு தெரியாது இல்லையா? என்னுடைய சாப்பாடை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, அந்த சாப்பாடை தான் நான் சொல்ல முடியும். நான் என்ன பண்ணேன், எனக்கு எப்படி சுகர் வந்தது. ஓகே, அவர் விடுங்க.
அதுக்கு கீழே பாருங்க ஐயா, என்னையா வயசு, பட்டை பொட்டெல்லாம் போட்டுட்டு தாத்தா வயசு அங்கே பாரியா. ஐயோ இந்த பாருங்க, இவரை பாருங்க, பாவமாக இருக்கு. பாருங்க, சுகர் குறைப்பது எப்படி என்று வீடியோ போடுங்கள், பலருக்கும் உதவியாக இருக்கும் ஐயா. என்னுடைய செல் நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒரு வயசானவருங்க, எங்கே பாருங்க. ஐயோ நான் எவ்வளோ மரியாதை அவங்களுக்கெல்லாம் புத்தி இருக்கு. இவருக்கு இவர் துட்டுல பேசுறாருன்னு நினைக்கிறேன் மெடிக்கலில் உட்காந்துக்கிட்டு. நான் ஏதாவது தப்பாக சொன்னதுன்னு சொல்லி நான் பேசவே கூடாதுங்க மெடிக்கலை பற்றி. ஒருத்தனுக்கு ஒருத்தன் உதவி என்ன தெரியுமா, உங்களுக்கு எப்படி குறைஞ்சிது, எப்படி சுகர் வந்தது, இது என்ன பெரிய படிச்சுட்டா வரணும், அதைத்தனியாக சொல்லியிருக்கேன். சரி ஓகே, திருப்பி திருப்பி அதில் ஒருத்தன் கேட்டிருக்கான், ஏன்டா பூனா போனேன் சொல்ல வேண்டியது. அது இன்னொரு ஆள் இங்கிலீஷில் எழுதியிருக்காரு, என்ன தெரியுமா, நீனும் எல்லாரும் மாதிரி இதுக்கும் என்னது வியூவர்ஸுக்கும் லைக்குக்கும் தான் போடுறியா? நான் சொன்னால் அதை எடுத்துட்டு உன் வீட்டுக்கு கொண்டு போயா, உன் வீட்டுக்கு கொண்டு போட்டிருக்காரு பாருங்க, அதில் அதில் வீட்டுக்கு கொண்டு போ, புரியுதா? கடவுள் புண்ணியத்தில் நாற்பத்தி மூணு வருஷமாக அந்த கையால் வண்டி ஓட்டி சம்பாதிச்சு என் மொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றிட்டு இருக்கேன். எனக்கு நீ ஒன்று ஒன்று கொடுக்கல, யூடியூப்லேயும் ஒன்று கொடுக்கல, ஃபேஸ்புக்லேயும் ஒன்று கொடுக்கல, புரியுதா? அவருக்கு இப்படி கோபத்தில் இப்படி கேட்டாருன்னா அவர் எப்படிங்க ப்ரெஷர் சுகரெல்லாம் குறையும்? ஒரு பொறுமை வேண்டாம். போன மாதம் பார்த்தலங்க முந்நூற்றி ஒம்பது, அடுத்த மாதம் பத்தாம் தேதி போகிறேன், தொண்ணூற்றி ஒம்பது ஆச்சு. நல்லா கேளுங்க, பத்தாம் தேதி பதினாலாம் தேதி என் பார்ட்னர் போகிறான், பதினாலாம் தேதி வந்து ரிஸ்க் எனக்கு தலையில். பதினாலு பதினஞ்சு ஹவரில் ஆயிரம் கிலோமீட்டர் எத்தணும், ஒன்றரை ஹவர் தான் எனக்கு போகிற வழியில் பார்டரில் லேட் ஆகுது. அப்படின்னா பதிமூணு ஹவரில் நான் எத்தணும். தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, டபுள் டியூட்டி நான் பண்ணி ஓட்டியிருக்கேன். இன்றைக்கி அதான் ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஓடிக்கிட்டே இருந்து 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 தான் பதிமூணாம் தேதி பதினாலு டு பதிமூணு ஒரு மாதமாக ஓடி இருக்கேன், தூக்கம் கிடையாது. இங்கே வந்து அஞ்சு ஹவர், அதுவும் அப்படி இப்படி தான் தூக்கம் ரூமில். உடனே மறுபடியும் நைட்டு ஒம்பது மணி ரியாது, அங்கேருந்து நைட்டு ஒம்பது மணி, திருப்பி இங்கே பன்னெண்டு மணிக்குள்ளே வரணும். ட்ரக் பாந்தெல்லாம் இருக்குது, இதை பாஸ் ஆகி தான் வரணும். அப்போ இந்த தூக்கம் இல்லாமல், இந்த எக்ஸசைஸ் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல், இந்த அலுப்பில் அப்படியே வந்துட்டு வண்டியை கழுவுவேன். ரெண்டு மணி நேரம் கழிச்சு கழுவிட்டு தான் இங்கே வருவேன். டெய்லி அங்கே போனாலும் கழுவுவேன், இங்கே. அப்போ எப்படி இது குறைஞ்சுது? அங்கே தானே இருக்கு விஷயம். கொடுத்த மாத்திரை நான் சாப்பிட்டேன்னா மூணு மாதம் ஆச்சு மாத்திரை தந்து. நீங்கள் சொல்கிறீங்கல்ல இந்த இன்சுலின் அப்படி திறந்தா செகண்ட் டைப்பு இப்போ டைப்புன்னு, எனக்கு செகண்ட் டைப்புன்னே கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் நைட்டு அந்த பத்தாம் தேதி ரிசல்ட் பார்த்து முந்நூற்றி ஒம்பது இருந்து தெரியுமா? டாக்டர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க, சுகரை மட்டும் தொடாத. ரெண்டாவது டைப்புன்னு கொடுத்துருக்காருங்க. ரெண்டாவது டைப்புன்னு தான் மாத்திரை அந்த அட்டையில் எழுதியிருக்கு, புரியுதா? அப்போ மொதல் டைப்புனா அவர்கிட்ட என்னன்னு கேட்டேன், அது வந்து பரம்பரையாக வரக்கூடியது. அது விவரம் சொல்லலை, விவரம் சொன்னால் எனக்கு புரியாது இல்லையா? அவர் அப்படி சொன்னார். அது வந்து ரொம்ப போகிறது ரொம்ப கஷ்டம், அது தகப்பனுக்கு இருந்து மகனுக்கு அப்படி வர்றது, இது உங்களுக்கு திடீர்னு வந்தது தான், அதனால இது போடுங்க அப்படின்னாரு. நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு தான் இது இருக்கே, நமக்கு கண்ட்ரோல்னு ஒன்று இருக்கும்போது இதை ஏன் போடணும், இதனால கிளியர் ஆன மாதிரி வந்துடக்கூடாது, உணவு உணவுனால கிளீன் வந்த மாதிரி வரணும். ஓகே, இப்போ நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? நைட்டு கிளம்புறேன்ல இங்கேருந்து நான் என்ன பண்ணுவேன், இங்கே ரூமில் சாப்பிட மாட்டேன். இங்கேருந்து கிளம்பி கரெக்டாக ஒம்பது டு ஒம்பதுக்குள்ளே முடிச்சிருவேன். அங்கே போய் தந்து ரொட்டி தான், மைதா ரொட்டி தான், நீ எங்கே போனாலும் அதான். என்னை பொறுத்தவரை ஒரு ரொட்டி தான், ஒன்றே ஒன்று வாங்குவாங்க. சென்னா இருக்குல்ல, பருப்பு டால் சென்னாம்பாங்க, இந்த ரெண்டையும் ரெண்டு ரொட்டிக்குள்ளே டால் சென்னா வாங்கிடுவேன்.
ஒரு ரொட்டி தான் தின்பேன். அங்கே வேறு என்ன இருக்குது? கேரளா ஹோட்டலில் இருக்குது, பக்கத்தில் ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. சரி, ஓகே. ஒரு ரொட்டி ரெண்டு ரொட்டிக்குள்ளே டால்சனா பத்து ரியாலு, இல்லைன்னா ஏழு தான் வரும், கூட எட்டு வரும், கூட ரெண்டு ரியால் ஏன் கொடுக்குறோம்னா அவன் நிறைய வைப்பான், அவன் சட்டியில் எடுத்துகிட்டு வருவான் இப்படி, புரியுதா? பாத்திரத்தில் செனாவும் பருப்பும் நைட்டு முடிஞ்சுதா? மூணு ரியாலுக்கு முந்நூற்றி ஐம்பது மில்லி பாலை வாங்கி வச்சுருப்பேன். என்ன பால்னு காட்டுறேன் பாருங்க. அல்மராய் பாலுங்க. இது ஐஸில் தான் இருக்கும். ஒரு அஞ்சு மணி நேரம் முன்னாடி வாங்கி நான் வண்டிக்குள்ளே போட்டுருவேன். இது எதுக்கு? இதனால எல்லாம் சுகர் கூட குறைச்சல், இதில் சுகர் கிடையாதுன்னு டாக்டர் சொன்னார். உங்களுக்கு பசி எடுத்தால் நீங்கள் ஒரு பால் சாப்பிடுங்க. இந்த பால் ரெண்டு மணி மூணு மணிக்கு ஆச்சுன்னா பிச்சு எடுக்கும். ஒரு எழுநூறு எண்ணூறு கிலோமீட்டர் போனோம்னா அப்படியே அசரும். என்ன பண்ணுவேன்? அப்போ உஷாராயிருவேன். ஏன்னா நார்மலாச்சு, ரத்தம் பாடி கீடி பெல்ட், புரியுதா? எனக்கு தெரியும். ஆயிரம் கிலோமீட்டர் கண்டினியூவாக ஓட்டிட்டு போகிறேன்னா தூக்கம் எங்கேருந்து இருக்கும்? அங்கே போய் அஞ்சு மணி நேரம் தானே தூக்கம். இந்த பால் எடுத்தால் பசி பார்த்துக்கிட்டிங்களா? நைட்டு டாலு சென்னா ஒரு ரொட்டி தான் நான் சாப்பிட்டது. உங்களுக்கு என்னென்ன சொன்னார் எனக்கு தெரியாது, நீங்கள் அதை பார்த்துக்கிறீங்க, புரியுதா? அப்புறம் நைட்டு பசி எடுத்து ஒரு பால் அடித்தேன். இனி காலையில் என்ன தெரியுமா? நாஸ்டாக்கெல்லாம் நிப்பாட்ட முடியாது, ஏன்னா பார்டரை க்ளோஸ் பண்ணிடுவான் பன்னெண்டுக்கு. எங்கே நேரம் ஒரு மணி நேரம் நின்றா இதுக்கு என்ன பண்ணுவேன்? மூணு ஆப்பிள் மூணு ஆரஞ்சு, அதே தான் மூணு ஆப்பிள் மூணு ஆரஞ்சு முடிஞ்சு போச்சா? காலையில் பல்லெல்லாம் விளக்க மாட்டேன், தண்ணி குடிச்சிருவேன். அப்படி தான் குடிக்க சொல்கிறார் டாக்டர், நான் குடித்தேன், புரியுதா? மூணு ஆப்பிள் மூணு கமலா ஆரஞ்சு, எந்த ஆரஞ்சு? நான் கமலா ஆரஞ்சு தான் வாங்குவேன். ஃபுல்லு நாஸ்டா அப்படியே ரன்னிங்கில் முடிஞ்சுதா? அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். திராப்புங்கிற சிட்டி ரியாது வந்த உடனே அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்போ பசிக்கும். கம்பெனி போகிறதுக்கு எப்படி லேட் ஆயிரும். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி பார்டர் கிராஸ் பண்ணிடுவேன். அங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம். அப்போ என்ன பண்ணுறது? கேரளா ஹோட்டலில் மட்டை அரின்னு சொல்லி ப்ரௌன் கலரில் இருக்குது, கொஞ்சம் தான் வாங்குவேன். கால் கிலோ மேலே வைக்கக்கூடாதுமே, நல்லா கேட்கணும். கூட்டு நிறைய வச்சுக்கோ, ரெண்டு ரியால் ஜாஸ்தி எடுத்துக்கோ, அதை வாங்கிட்டு போயிடுவேன், சாப்பிட்ருவேன். சில டைமில் என்ன பண்ணுவேன், காலையில் சப்போஸ் அதே மாதிரி ரொட்டியும் கொண்டக்கல்ல அண்டா அவிச்சு அவிச்சு இருக்கா அண்டா சன்னாமா, அது பாகிஸ்தான் கிடைக்கும், எல்லாமே நிறைய கொடுப்பான். ஒரு அண்டா, அதாவது அவிச்ச முட்டையும் கொண்டக்கல்லையும், அதை ஒரு ரொட்டி தான் காலைல நாஸ்டா. அப்படி டைம் இருந்தா நின்று சாப்பிட்டா. அப்போ இது சாப்பிட்டுட்டு வாங்கிறதுக்காக மத்தியானம் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் என்ன சாப்பிடுவேன்? அந்த மூணு ஆப்பிளும் மூணு ஆரஞ்சும் ஒரு பால் வாங்கிக்கிடுவேன். அஞ்சு மணிக்கு பசி எடுக்கும் சாப்பிடுவேன். திருப்பி நைட்டு வரும்போது அதே ஒரு ரொட்டி தான், வேற வழியே கிடையாது. அதான் எங்கேயுமே நான் போக முடியாது. உங்களை மாதிரி வீடு வசதி எல்லாமே இருக்குது. டாக்டர் என்ன சொன்னீங்க அது மாதிரி செய்யலாம், புரியுதா? நான் வெந்தயம் சாப்பிடல, பாவக்காய் சாப்பிடல, அது அருகம் புல்லு அந்த புல்லு இந்த புல்லு எதையும் தொடல. ஆனால் ஒன்று, சர்க்கரையை பதினோராம் தேதி ஒதுக்கினேன், நாட்டு சர்க்கரையை. நான் சீனியை தொட மாட்டேன் எப்போவுமே. கேக்கா சம்சாவா வடையா அதான் இதான் எதுவுமே என்ன என் கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும், என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும், புரியுதா? இப்போ நான் சொல்கிறேன், இந்த மூணு மாதம் ரெண்டரை மாதம் ஆச்சு. இப்போ பதினாலாம் தேதி பத்தாம் தேதியோட ரெண்டு மாதம் முடிஞ்சு இப்போ ஒரு அறுபது எழுபது நாள் ஓடிக்கிட்டு இருக்கு, புரியுதா? இந்த சாப்பாடு தான், எதையுமே தொடலைங்க. எதுவுமே கேக்கா வடையா போண்டாவா மிச்சரா அதான் இதா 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 ஒன்றும் கிடையாது, நாட்டு சர்க்கரையும் கிடையாது. அப்படின்னா சர்க்கரையே ரெண்டே காலம் மாதம் சாப்பிடாம எப்படி சப்போர்ட் பண்ணிச்சு? உணவுல அப்ப சர்க்கரை இருக்குன்னு தெரியுதா? அந்த சர்க்கரை இந்த கிட்னியும் லிவரும் போதுங்குது. இப்ராஹிம் வேற எதையும் தள்ளிடாத, மறுபடியும் குழப்பிடுவேன், பார்த்துக்க. நீ நல்லா இருக்கணும்னா எனக்கு நீ கரெக்டாக சோறு கொடுன்னு சொல்லுது இங்கே உள்ள. இதுதான் என்னுடைய சாப்பாடுங்க. பிரியாணி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவைங்க. ஏன்னா உண்மையில நான் இட்லி சாப்பிட்டு மூணு மாதம் ஆச்சு, வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, மூணு மாதம் ஆச்சுங்க. தொடாதங்கிறான், நீ இட்லியை தொடாதங்கிறான். அரிசியால் நிறைய இருக்கு, எல்லாம் கலப்படம் தான்.
பட்டத்திட்டப்படுத்த அரிசிங்கிறான். அதுக்கு தான் நான் ப்ரௌன் அரிசி வாங்கி வச்சிருக்கேன். நேற்று கூட பத்து கிலோ வாங்கிட்டு வந்தேன், புரியுதா? நேற்று பத்து கிலோ வேணும் ப்ரௌன் அரிசி. அதில் வந்து பட்டத்திட்ட படம் இருக்காது, அதில் கொஞ்சம் சுகரு கம்மியாக தான் ஏறும், புரியுதா? அதைத்தானே இப்போ நான் வந்து இவர் சாப்பிட்றாரு நம்மால். அதனால இதுதான் இதுதான் நான் கண்ட்ரோல் பண்ணேன். தூக்கம் கிடையாது. அப்போ கண்ட்ரோல் வச்சு காரணம் என்ன தெரியுமா? இது எனக்கு பழத்தால் வந்த சுகர், பழத்தால் வந்த சுகர். காலையில் வாழைப்பழத்தையும் ஈத்தப்பழம் அதை தின்னம் பார்த்தீங்களா, தொடர்ந்து திருப்பி படுத்துட்டு இருந்து பன்னெண்டு மணிக்கே ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிடுவேன். வச்சுட்டா வேணா. அதில் வந்து ஏன் ஊர்லேருந்து வர்றதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி தான் ஊரில் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. எப்போவுமே அப்படி தான் இருக்கும் எனக்கு. Five point six, five point eight, five point எது ஹெச்பிசி ஒன்று இருக்க கிட்டத்தட்ட நான் பதினெண்டு வருஷமாக செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கிறீங்க, வயசு அறுபத்தி மூணாச்சு, செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த உணவு கட்டுப்பாடாக பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டேன் நான். ஏன் தெரியுமா? என் ஃப்ரெண்டுக்கு விரல் எடுத்தானுங்க, கால் எடுத்தானுங்க, எல்லாம் ஒருத்தனை டயாலிசிஸ் எங்கள் ஊரில் சொல்லுக்காத்திருப்பையன், பேரை சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் தெரியும், எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணவன். கையெல்லாம் மஞ்சளாக பூத்து போச்சு. திருநெல்வேலி ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் சந்தித்தேன். என்னடா என்ன ஆறாவது முறை துவா பண்ணுனா மறு மாதம் நான் வந்துட்டேன். இப்போ இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, சோழியை முடிச்சிருச்சு. டயாலிசிஸ் எவ்வளோ நேரம் சுற்றி கிடப்பினிவே? என்னங்க உப்பு தண்ணியா உப்பை கொண்டு வந்து உப்பு எடுக்கிறதுக்கு இல்லை தெரியாம கேட்கல, நல்ல தண்ணி உப்பு தண்ணி இல்லை நல்ல தண்ணியாக பிரிக்கிறதுக்கு இதுன்னா ரத்த குழாய் உள்ள அரிச்சிருங்கிறாரு டாக்டர் சொல்றாரு. அவர் சொல்றாரு. இப்போ மறுபடியும் இவர் வருவார் சண்டைக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரத்த குழாய் உள்ள சுகர்கள் அதிகமாச்சுன்னா ரத்தம் ஓடக்கூடிய சுவர்களை வந்து அரிக்குங்கிறாரு உள்ள. இப்போ உப்பாலைக்கு போயிருக்கீங்கல்ல, உப்பால உப்பு எப்படி சூரிய எடுக்கும்போது பைப்பு தண்ணியில் உப்பு தண்ணி வரும்போது உள்ளெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு, உப்பு படிஞ்சு படிஞ்சு இருக்குமா? அது மாதிரி தான் உனக்கு உப்போ இல்லைன்னா சர்க்கரையோ இருந்தால் உள் சுகர்களை பாதிக்கும். அது நேர கிட்னியை போய் கிட்னி ஃபில்டரை காலி பண்ணுது. கடவுளை கொடுத்த பதினோரு லட்சங்கிறாங்க டாக்டர் சொல்றாரு, எனக்கு தெரியல, அவர் தான் சொன்னார் பதினோரு லட்சம் ஃபில்டர். ஃபில்டர்னா என்ன? நம்ம தேயிலையை வந்து இருக்கிறோம் இல்லையா, பால் தேயிலையை, அந்த தேயிலை இருக்கிறதுக்கு வடிகட்டுற அது அது ஒரு ஃபில்டர் தானே. அது மாதிரி பதினோரு லட்சத்துக்கு மேலே இருக்குது இந்த இரநூறு கிராம். இது இது அழிய காரணமே இந்த சுகரும் இந்த உப்பு தாங்கிறார் டாக்டர். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் ஏன் நான் தலையில் வச்சுட்டு பேசுகிறேன்? நான் சொல்கிறேன் கேளுங்க. என் மாமனார் கொடுத்தா, மச்சான் கொடுத்தா, சாஸ்திரம் கொடுத்தா, அது கொடுத்தா, எங்கே வேணாலும் நீங்கள் போங்க, கல்யாணத்துக்கு போங்க, மாமியார் வீட்டுக்கு போங்க, அங்கே போங்க, பூ புனித நீராட்டுல அக்கா பெரிய பிள்ளை ஆகிட்டா, சரி அக்கா சாரி மன்னிக்கணும், அக்கா மக பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, அதாயிருச்சு இதாயிருச்சுன்னு எங்கே வேணாலும் போங்க. உடம்பை பேணிக்க, உடம்பை பேணிட்டு எம்மா வேண்டாம். எங்க சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கமா, இப்போதான் நீ பாயசம் குடிச்சிட்டு இருந்திருப்ப எங்கேயாவது, அவன் மைசூர் பாக்கி தந்துருவா, போச்சு நானூறு கலர் ஏறி போச்சு. இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. எந்த ஹோட்டலாவது உங்களுக்கு நல்லது சொல்லிடுறானா? நல்லதுக்கு சாப்பாடு போடுறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். நான் ஹோட்டலில் குறை சொல்லலை, அவங்களுக்கு பிஸ்னஸ், உனக்கு அது வியாதி. எந்த பஸ் ஸ்டாண்ட்லையாவது சுண்டல் மொச்சக்கட்டை பெரும்பயிராது இதுன்னு விற்கிறாங்களா? இல்லைல்ல. தடிக்கு விழுந்தா இங்கே கிடைக்குது, தடிக்கு விழுந்தா இங்கே கிடைக்குதுங்க, இங்கே கிடைக்குது. புரியுதா? இந்த லெவலுக்கு நீங்கள் வந்துருங்க. சீனியை மட்டும் சர்க்கரை கருப்பட்டி சுகர் உள்ளவங்க தயவுசெய்து தொடாங்க. சில ஆளுக்கு காலையில் இரநூறு இருக்குது, சாப்பிட்டு போகிற முந்நூறு இருக்குது, மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் இப்படி இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. இது என்ன தெரியுமா? ரத்தம் அடிபட்டு போச்சு உங்களுக்கு. இனி அதான் லிமிட்டு, அதுதான் லிமிட்டு. ஆனால் தொட்டுறாதீங்க சர்க்கரையை. அந்த இரநூறு முந்நூற்றம்பது இரநூறு முந்நூற்றி அப்படி இருக்குன்னா அதான் கண்ட்ரோலு. அது ரிட்டர்ன் கொண்டு வர முடியாதுங்க. ஒரு இன்ஜினில் ஒரு ஆயில் ஓடுது, அது என்ன கருப்பாக தானே ஆகிட்டே இருக்கும். ஒரு லெவலுக்கு போகும்போது கீழே ஊற்றிடுவோம். நம்ம இந்த ரத்தத்தை எடுக்கிறது டயாலிசிஸ்.
இன்ஜின் நம்மளும் ஒன்று தானே. புது ஆயில் ஊற்றுனா ஒரு பத்தாயிரம் ஓடும், கொஞ்சம் கருப்பாகும். ஒரு இருபதாயிரம் ஓடும், அப்புறம் எடுத்துக்குவான். இப்போ நம்ம ரத்தம் கொஞ்சம் ஓடுது, சுகர் சக்கரைலாம் நாசமாகுது, எல்லாம் போகுது. நீங்கள் வாங்க டயாலிசிஸ் போகணுங்கிறான். அங்கே போயிட்டீங்கன்னா ஜோலி முடிஞ்சு போச்சு. இந்த ஆயில் ஜோலி முடிஞ்ச மாதிரி நம்ம ஜோலி முடிஞ்சிருவோம். அதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் தயவு செய்து நீங்கள் உணவுல வந்துருங்க. நீங்கள் சாப்பிடாதீங்க. பட்டை திட்டப்பட்ட அரிசி, ஒயிட் அரிசி சாப்பிட, பிரியாணியா ஒரு வேளை சாப்பிடுங்க. ஒரு தடவை பரோட்டா சாப்பிட்டியா ஒன்றரை மாதம் கிட்ட போகாதீங்க. அதுலேயும் பாருங்க, தோசையில் மசால் தோசைன்னு ஒன்று, தோசையை அரிசி அந்த உருளைக்கிழங்கு அது உள்ள வச்சு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கலோரி ஒரே டைம்ல ஏத்துறான். அம்மா நீ பூரியை போடு, எதுக்கு பூரி, எதுக்கு? அதுல என்ன இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க. நீங்க சுகர் இல்லை ரெண்டு சாப்பிட்றீங்க ரைட்டு, அதையே தொடர்ந்து பூரி ஹோட்டலில் என்ன பண்ணாலும் சரிங்க, உங்க சுய லாபத்துக்கு தான் அவன் பண்றான்னு மட்டும் இது பண்ணிக்கிறாங்க. அவங்க லாபத்துக்கு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க உடம்பை பண்ணி அவங்க பண்ணலை. அவங்களாம் குறை சொல்ல மாட்டாங்க. அது ஹோட்டல் என்ன நடத்திட்டோம். வாயை கட்டவில்லை என்றால் அந்த காலத்தில் சொன்னா நாற்பது வயசாச்சுன்னா ஒடுங்குன்னு டாக்டர் இப்போ சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நீ இருபத்தஞ்சு வயசுல உஷாராயிக்க, வாழ்க்கையே போயிடும். உன் தங்கச்சி ரோட்டில் நின்றோம், உன் அக்கா நின்றோம். உன்னை எந்த சமுதாயம் நீ உயிரோடு இருக்கும்போது உன்னை பராமரிச்சதோ உன்னை அப்படியே கை விட்டுட்டு போயிடும். இப்போ காலம் அப்படி ஆகிப்போச்சு. ஒரு நல்ல சொல்கிறேன், உங்கள் நல்ல சொல்கிறேன், அவ்வளோ பேர் கேட்டதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கருத்து தான் பாருங்க. நல்லது நான் சொல்றது. என்ன நாளையிலேருந்து இந்த வீடியோ பார்த்தது, சீனி சர்க்கரை தொடக்கூடாது. பால் டீயா ஒரு டீ ரெண்டு டீ குடிங்க, சீனி தொடாதீங்க. காப்பி பாலும் சீனியும் சேர்க்காதீங்க. வெறும் காப்பி குடிச்சிங்கன்னா ஐநூறு பவர் ஐநூறு வேலை செய்துங்கிறான் லிவர். டாக்டர் தான் சொல்றேன், நான் சொல்ல நான் படிக்கல சொல்லிட்டேன். ஐநூறு வேலை செய்துங்கிறான். முந்தா நாள் போய் லிவர் ஃபேட்டி லிவர் இருக்கா பார்க்க சொன்னேன். ஒரிஜினல் லிவர் உனக்கு எப்படி இருக்கோ அப்படியே இருக்குன்னா அந்த படத்தை உள்ள அந்த படம் எங்களுக்கு இன்சூரன்ஸ் தானே, படத்தை போட்டு அப்படியே காட்டிட்டாரு. ஏன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கடவுள் புண்ணியம். நீங்களும் அப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி இருக்கணும். வண்டி ஓட்டுறீங்களா, ஒரு டிரைவர் போட்டிருக்காரு, ஐயா எனக்கு இருக்கு, நான் டிரைவர் சொல்லுங்க சொல்லிட்டேன். இப்படிதான் செய்யுங்க. நீங்க முதல்ல சீனி சக்கரை கருப்பட்டி நிப்பாட்டுங்க, புரியுதா? கேக்கு விஷம், புரோட்டா மட்டும் இல்லை, புரோட்டா சம்மந்த புரோட்டாவா மாவா அப்படியே சுட்டு திங்கிறீங்க. மற்றது சம்சா லேயரு, லேயருக்குள்ள வெங்காயம் வைக்கிறாங்க. உருளைக்கிழங்கு இருந்தால் சாப்பிடாங்க, வெங்காயம் இருந்தால் ரெண்டு சம்சா தின்னுங்க. லேயர் சின்ன லேயர் தானே, அது உள்ள இவ்வளோ வெங்காயம் இருக்கு, ஒன்றும் ஆகாது. புரோட்டால என்ன இருக்கு, என்ன இருக்கு? புரோட்டாக்குள்ள உருளைக்கிழங்கு வச்சு திங்கிறீங்க, எவ்வளோ பெரிய கலோரி ஏறுது, எப்படி ஏறுது சுகரு பார்த்தீங்களா இல்லையா? அதுக்கு தான் சொன்னது புரோட்டா. ஏன் டாக்டர் எல்லாரும் சொல்றாங்கன்னா, பேக்கரியில் இருக்கிற அத்தனை ஐட்டம் மோசம் தான். கோதம்பு மாவு திரிச்சாச்சுன்னா சுகரு, மைதா பொடி ஆயிட்டுனா சுகரு. நீங்க எதெல்லாம் திரிக்கிறீங்களோ சுகரு. ஜூஸை குடிக்காதீங்க, கடிச்சு தின்னுங்கன்னு சொல்றாரு. ஜூஸா அடிச்சிட்டீங்கன்னா சுகருங்கிறாரு. ஏன்னா அவருக்கு அதுக்கு தாங்க படிச்சிருக்கிறாரு. நீங்க நேரம் போய் திராட்சையை போட்டாலும் சீனியை போட்டு கொடுத்துட்றான். நன்னாரி சர்பத்து குடிக்கிறீங்க, ஏன் குடிக்கிறீங்க? எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் உப்பு போடுங்க. நான் சொல்ற வரைக்கும் கேளுங்க, உப்பு போடுங்க, அப்படியே குடிங்க. இல்லை உப்பு இல்லை, வெறும் எலுமிச்சை பழத்தை மட்டும் போட்டு குடிங்க வெயில்ல. நன்னாரி என்னது? நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சீனி. அது அதில் வர கலர் வேற ஆட் பண்ணியிருக்கு. கேன்சர் செல்லு எல்லார் உடம்புலையும் இறைவன் படைச்சிருக்கான். அதை வளர்க்குறது இந்த சுகர் தான். சுகர் தான் நல்லா தின்னுட்டு வளருது. எங்கேயாவது போய் நின்று மாட்டிக்கிட்டு அது படர்ந்த உடனே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு செத்து போயிடுறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் நினைங்க, புரியுதா? வீடியோ அதிகமாக போயிடக்கூடாது. இதான் என் சாப்பாடு முறையை நீங்கள் பார்த்துட்டீங்களா, இப்படி தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாயை கடைபிடிக்காத வரை சுகர் கண்ட்ரோலுக்கு வர்றது கஷ்டம்தான். இப்போ அடுத்த மாதம் ஹெச்பிசி எடுத்தேன் தெரியுமா, அன்னைக்கு மொதல் மாதம் போய் அதை வச்சுருக்கேன். அடுத்த மாதம் ஹெச்பிசி ஒன்றுக்கு நான் போகணும். போயிட்டு நான் முதல்ல எப்படி இருந்தது, மூணு மாதத்துக்கு பிறகு எப்படி, இந்த மூணு மாதத்துல இந்த இடையில மாதம் மாதம் பார்த்தானே எப்படி அதை காட்டிட்டேன். அதை ஏன் நான் காட்டுறது தெரியுமா, இது வரட்டுன்னு வச்சுருக்கேன். வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் பா என்ன கட்டுப்பாடில் இருக்காரு, எப்படி போகிறாரு. எவன் கொடுத்தாலும் திங்க மாட்டான். எத்தனையோ வீடு கிராமத்துக்கு போய் சாப்பிட்டேன், நான் வைக்கிற சோறை தான் நீ வைக்கணும். உண்மையில அதான் விருந்தாளி வந்தால் இந்த விருந்தாளிக்கிட்ட நீங்கள் தான் கேட்கணும். எப்படி கேட்கணும்? சுகர் இருக்கா போடுற கேட்குறோம்ல, அவங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யலாம் கேட்கணுங்க. கேட்க சொல்லுது எங்கள் மார்க்கத்தில் சொல்லுது, கேட்கணும். அதாவது கல்யாண பந்தியில் போய் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. கல்யாண பந்தியில் வந்து புதுசு வீட்டுக்கு வர்றாங்கல்ல, ரெண்டு பேரும் மூணு பேர் சொந்தக்காரங்க, அம்மாவோட வருவாங்க, அப்பாவோட, மருமக வீடு அந்த வீடுன்னு வருவாங்க இல்லையா? அப்போ கேட்டு தான் சமையலை செய்ய சொல்லுது. அது கேட்டு கொடுத்துருங்க சரியா. வீட்டுக்குள்ளே இருக்கிறது தயவு செய்து அம்மா மாற, அக்கா மாற, தங்கச்சி மாற, அப்பா மாற, பெரியவரெல்லாம் இருக்கிறீங்க, தயவு செய்து வீட்டுக்குள்ளே கட்டடிச்சிட்டு வெளியில் போய் ஒன்றும் தரமாட்டுக்கான்னு வெளியே போய் ரெண்டு சம்சாய வடையை மித்திடுறேன். அதுவும் இட்லியில் வடையை போட்டு சாப்பிட்டோம்னா நாற்பது கலோரி ஜாஸ்தி சாப்பிடாங்கிறான். அதுவும் பழைய கஞ்சியில் ஊறுகாய் சக்காதன்னு போய் சொல்லியிருக்கிறான். சொல்லியிருக்காருங்க டாக்டர், என்கிட்ட இருக்கு எல்லாமே. ஊறுகாய் சத்தா அது என்னவோ பிரச்சனை, ஆட்டுக்கு பிரச்சனை வருதுங்கிறாரு. சொன்னாரு, என்கிட்ட இருக்கு, எனக்கு தெரியாது. புரியுதா? அப்பளம் தொடவே தொடாதீங்க, கார்போஹைட்ரேட்டுங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்றாங்க இல்லையா? இப்போ நம்மள அந்த காலத்தில் சாணி உரத்துல தான் எல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு அந்த பட்டம் பாஸ் இந்த பட்டம் சமானம், உடம்பு ஃபுல்லாக கெமிக்கல் ஆயிடுச்சா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இருக்கிற ஒரு மைதா தந்து ரொட்டிலே நான் கதையை கொண்டு போயிட்டேன்னா உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் இருக்கு? லாரி ஓட்டுறீங்களா, சிறுபயிரை வாங்கி வைங்க, கொண்டக்கலையை வாங்கி வை. ஏன் குக்கர் சட்டி குர்ன்னு இன்ஜின் மேலே உட்கார்ந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான், கறி வேவுது உள்ள. வேணாலும் சாப்பிடுங்க. ஏன் கொண்டக்கலை போடு காலையில், ஏன் வண்டி ஓட்டிக்கிட்டு கொண்டக்கலை போடுங்களேன், அப்படி தானே செய்ய. கொண்டக்கலை போட்டு சாப்பிடு. ஏன் உங்களுக்கு இறங்காதா? வாய் கட்டுப்பாடு வராதா? தின்னுக்கிட்டே தான் இருக்கணுமா? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறான். அவன் என்னையே திட்டி திட்டி அவன் திட்டுறான், கோவத்தில் திட்டுறான், வீடியோ போட வீடியோ போடலைன்னு திட்டுறாரு. புரியுதா? என்னெல்லாம் திட்டிருக்காரு. ஏன்னா அறிவில்லை, வீடியோ போடுறேன்னு சொன்னால் போட்டு தொலைக்க வேண்டியதான்லாம் கேட்குறாரு. ஆந்தக்கம் வேற ஒன்றும் இல்லை. நான் கோவப்பட மாட்டேன், புரியுது? நான் கோவப்பட மாட்டேன், புரியுதா? நான் கோவப்பட்டேன்னா எனக்கு இன்னும் சுகர் பிபிலாம் வந்துடும். இப்போ போன தடவை கேட்டேன், என்ன பாருமா கொஞ்சம் பிபிலாம் எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்குதுங்க உங்களுக்கு சுகர். அதாங்க தொண்ணூத்தேழு வந்துருச்சு, நூற்றி ஏழு, அவ்வளோதான். அடுத்த மாதம் ஒன்று, அதுக்கப்புறம் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டாரு. புரியுதா? ரொம்ப சந்தோஷம். தயவு செய்து நல்லா இருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸில் வந்து நான் நல்ல செய்தியை கேட்கணும். நான் அதான் சாப்பிட்டேன், இதான் சாப்பிட்டேன், இதெல்லாம் வரக்கூடாது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உங்கள் வீட்டுகளில் பிள்ளைகள் இருக்குமா, அதை நினச்சி வருத்தமாக இருக்குது. வெளியில் போறியா திங்காத, கல்யாண ரோட்டில் போய் கேசரி வைக்கணும் ஒதுக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் மேலே சாப்பாடு போதும், அதுக்கு மேலே வேண்டாங்கிற. சட்டி பிரியாணி எதுக்கு அடிக்கிற? என்ன ஃப்ரெண்டு கூப்பிட்டு போகிறான் உன்னை? நைட்டு தூக்கத்தை விட்டுட்டு காப்பி குடிக்க போறியா? நைட்டில் ஒன்று டு மூணு கிட்னி வேலை செய்யுதுங்கிறான், மூணு டு அஞ்சு என்னமோ லிவர் வேலை செய்யுதுங்கிறான். இந்த மாடு நல்ல வாய்க்குள்ளே ஏற்றிட்டு ஒரு வாரமாக உட்காந்து சவைச்சிக்கிட்டு இருக்கும், அந்த வேலையை தான் லிவர் செய்யுது. நம்ம தூங்கும் போது தான் செய்யும், வேலை செய்யும்போது செய்யாதுங்கிறான். டாக்டர் தான் சொன்னார் ஐயா, நான் சொல்லலை, புரியுதா? அந்த மெடிக்கல்காரருக்கு சொல்கிறேன், கோபப்படாதீங்க, புரியுதா? தயவு செய்து இதான் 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 நீங்கள் வரணும், நீங்கள் நல்லபடியாக வரணும். சீனி சர்க்கரை கருப்பட்டி இப்போதைக்கு சுகர் இல்லவங்க நான் தொடவே இல்லை, ஆண்டவன் சத்தியமாக சொல்கிறேன்.
மூணு மூன்றரை மாதம் ஆச்சு எடுத்துகிட்டு வந்த சர்க்கரை மூணு அப்படியே இங்கே வச்சுருக்கீங்க வாங்க, எல்லாமே அப்படியே இருக்குது. இந்தோனேசியாக்காரன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், இப்படி வச்சுருக்கேன். புரியுதா? சத்தியமாக சொல்கிறேன், மூணு மாதம் ஆச்சு. அதனால் இதுதான் கண்ட்ரோலு, இதுதான் கட்டுப்பாடு. இப்படி தான் நீங்கள் வாழணும், இப்படி தான் இருக்கணும். நல்ல திருப்பி ஒரு தடவை கேட்டுக்கிறங்க, இந்த வீடியோ கேளுங்க. வாயை கட்டவில்லை, உணவை கட்டுப்பாடு கொண்டு வரலை என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆசை வரும். கல்யாணத்தில் போனால் ஒரு கேசரி இருக்கிற இரநூறு முந்நூற்றம்பதுக்கு ஏறிடும். சொல்லிட்டேன், மனசை புட்டிச்சுக்கிறங்க. அப்படியா வேண்டாட்டா சொல், செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டாரா பாய். தெம்ப நீங்கள் அடி அடி அடிச்சுக்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது. நல்லதுக்கு நான் அடிப்பி அடிச்சுக்க, அடிக்க அடிக்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் சாப்பிட மாட்டேன், புரியுதா? நான் சாப்பிட மாட்டேன். நீ நீ எனக்கு கூட்டு போய் பந்தி போய் நான் திங்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம். நாங்கள் பெப்சிலாம் குடிச்சு ஒரு எட்டு ஒன்பது மாதம் இருக்குமோ, ஒரு சவனை போய் வாங்கி ஆளு பாதி அடிப்போம், நானும் முடிச்சிடுவோம். அதெல்லாம் எட்டு மாதம் ஒன்பது மாதத்துக்கு ஒன்று, புரியுதா இல்லையா? மட்டன் வாங்குற ரெண்டு மாதம் ஒரு தடவை போட்டு சாப்பிட்றோம். பிரியாணி மாதத்துக்கு ஒரு தடவை போடுவார். இதுதான் என் சாப்பாடு, புரியுதா இல்லையா? நல்ல தயவு செய்து நீங்கள் கண்ட்ரோலை வாங்க, கண்ட்ரோலை வாங்க. சீனி சக்கரை கருப்பட்டி தொடாதீங்க. கொஞ்சம் ஒரு மாதம் நீங்கள் தொடாம பாருங்களேன். நாளையிலேருந்து தேதி பதினஞ்சா, அடுத்த பதினஞ்சுக்கே உங்கள் மெட்டாபாலிசம் உடம்பு உங்களுக்கு என்னென்ன பண்ணுது என்ன செய்யுதுங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏ பாய், எல்லாம் சொல்லிட்டேன், எல்லாம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? பசிக்குது, என்ன பண்ணுறது அப்பப்போ? அதான் சொன்னேன்லங்க. ஏங்க, லாரி ஓட்டுறவங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும், அந்த இடத்த பார்த்துக்கிறங்க. இதான் சாப்பாடுன்னு முடிவு பண்ணிக்கிறங்க. கொண்டக்கடலை சாப்பிடுங்க. நட்ஸ் இருக்குது தெரியுமா? பாதம், அண்டி, அண்டி பருப்பு தானே, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, அக்குருட்டு, பிஸ்தா. பிஸ்தா உடைச்சது வச்சுக்கிறங்க. உப்பு உள்ளதெல்லாம் வாங்கக்கூடாது, சரியா? எல்லாத்தையும் மிஸ் பண்ணுங்கள். நான் அரை கிலோ இருபது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருப்பேன், ஒரு வாரம் ஓடும். யாராவது பஜா சிட்டி போவாங்க சொல்லி விடுவேன், கலந்து. இதான் எனக்கு பசிச்சாது. காலையிலையும் சாப்பிடுவேன் நான். அதில் வந்து எந்த கொலஸ்ட்ராலும், முந்திரி பருப்பில் நல்ல கொலஸ்ட்ரால் தான் இருக்குன்ட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் எவ்வளோ வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தது வேர்க்கடலை, புரியுதா? வேர்க்கடலை. இந்த உப்பு கடலை, பொட்டுக்கடலை, உப்பு கடலை ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த உப்பு கடலையே வச்சுக்கிறேங்க. உப்பு ஏறுமான்னு கேட்கக்கூடாது, அதெல்லாம் ஏறாது, எல்லாம் சொல்கிறாரு டாக்டர். அதில் இருந்தாலும் சத்து இருக்குது, புரியுதா? அதில் நம்ம விவரமாக சொல்லக்கூடாது, நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. இந்த மூணு தான் சாப்பாடுக்கு. தண்ணி கொஞ்சமாக குடிங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களா? தண்ணியை முடக்கு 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 முடக்குன்னு காலி பண்ணாதீங்க. இங்கே தானே விற்குது, இங்கே தானே விற்குது, கொஞ்சம் ஊற்றுனா உள்ளே இறங்கிரும்ல, அவ்வளோதானே, வேற என்ன? அவ்வளோதான். நாக்கு டேஸ்ட்டுக்கு தானேங்க சாப்பிட்றீங்க, வயிற்று டேஸ்ட்டுக்கு சாப்பிட்லையே, வயிற்றையே புல் பண்ணுறிய, புரியுதா உங்களுக்கு? அதாவது வீடு வீடாக வந்து காலையில் குப்பை வண்டி ஒரு வண்டி வந்து ஓரமாக நிற்கும், கோவப்படக்கூடாது, சரியா? அப்போ விசில் கொடுத்துருப்பாங்க, பஞ்சாயத்து போர்டு லேடிகள்லாம் வருவாங்க, வந்து ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நின்று விசில் அடிப்பாங்க. குப்பை அங்கேருந்து வரும், ஒவ்வொரு வீட்டு வாசல்லேருந்து வந்து அவங்க அதில் பிளாஸ்டிக் கிடக்கா கண்ணை பிரிச்சுட்டு மக்கன குப்பை மக்காத போய் அந்த வண்டி ஒரு வண்டியில் கூட தள்ளுவாங்க பத்து வீட்டு குப்பையை. அதே போல் நம்ம வாய் இருக்குது தெரியுமா, குப்பை வண்டி, இதுதான் குப்பை வண்டி வயிறு. பல ஹோட்டலில் போய் எடுத்துகிட்டு வந்து அதை கூட பிரிக்க மாட்டேக்கான், பார்க்க மாட்டேக்கான், அப்படியே அடிக்கான். பத்து ஹோட்டலில் ஒரு சரக்கு ஒரே வாய்க்குள்ளே குப்பை வண்டி மாதிரி அப்படியே உள்ளே போகுது, புரியுதா? அவங்களாவது அதை பிரித்து எடுக்கிறாங்க. இவன் அதெல்லாம் பிரிக்கிறதெல்லாம் கிடையாது. என்னென்ன உள்ளே போடு, கட்டில் போடு, சம்டை போடு, அதை போடு, இதை போடு, அந்த பப்ஸு முட்டை பப்ஸா போடு, மைதா வெளியே மைதா போடு, எல்லாத்தையும் போடு. ஒன்று திங்கிறீங்களா?
நான் எப்படியா இல்லாமல் வாழ்கிறேன்? இதெல்லாம் இல்லாமல் பதிமூணு வருஷம் முன்னாடி வெளுத்துட்டேன், வெளுத்து வாங்கிட்டேன்ல இதெல்லாம். இப்போ என்னென்னு கூப்பிட்டு கேட்டால் பேரே தெரியாது எனக்கு. புரியுதா? நல்லா இருக்கணும். அதனால் வீடியோ பேசியிருக்கேன். தயவுசெய்து யாரும் காசுக்காகவோ அதுக்காகவும் நினைக்காதீங்க. எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, பிரச்சனை கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் நான் வேலை செய்கிறேன். யாரோ கம்மானில் திட்டுறான், புரியுதா? திட்டிட்டு போகிறான். கடவுள் பார்த்துக்கிடுவார், இறைவன் பார்த்துக்கிடுவார், அல்லாஹ் பார்த்துக்கிடுவான். அவ்வளோதான் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் நல்லா இருக்கணும். எவ்வளோ பேர் என்னெல்லாமோ பேர் வச்சு கூப்பிட்றீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, உங்களெல்லாம் பார்க்கணுன்னு தோணுது எனக்கு. அந்த அளவுக்கு நான் ஒரு நல்லதை பேசி நல்ல விதமாக வந்திருக்கீங்க, புரியுதா? அதனால சொன்னேன், தயவுசெய்து வீடுகளை நினச்சிக்கிறீங்க, உங்கள் வீட்டை நினச்சிக்கிறீங்க, வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்துக்கிறீங்க. வெளியே போய் அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான்னு தயவு செய்து வச்சிடாதீங்க. அழிவு உங்களுக்கு தான். அதாவது வண்டி ஓட்டுறோம், அவனா அடித்தாலும் நமக்கு தான் சேதம், நம்மளா போய் அடித்தாலும் நமக்கு தான் சேதம், புரியுதா? ஓகே.